ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்தி அழைக்கிறது. காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் இன்றைக்கி சக்தி அழைக்கிறாங்க. நாளைக்கு காலையில் பால் குடம், மதியானமாக வந்து கூழ் குடம் வரும். புதன்கிழமை தான் அளவு குத்து. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்லோடு பண்ணுறேன். எங்கள் ஊரில் பசங்க டான்ஸ் ஆடுறதை விட லேடிஸ் தான் வந்து செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க. பசங்களை விட லேடிஸ் தான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி ஆடுவாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். எங்கள் ஊரில் திருவிழானாவே கேர்ள்ஸு தான் களை கட்டுவாங்க. சக்தி கரகம் வருது. அதுதான் சக்தி கரகம். ஒரே ஒரு சக்தி கரகம் மட்டும்தான் வரும். சக்தி கரகம்லாம் கோயிலுக்கிட்ட வந்துருச்சு. இது வந்து காளியம்மனுக்கு சக்தி அழைக்கிறப்ப எடுத்த வீடியோ. ரெண்டுமே நான் அட்டாச் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மனுக்கு சக்தி அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் மாரியம்மன் கோயிலிருந்து காளியம்மனுக்கு வந்து மாரியம்மனோட சக்தி கரகமும் காளியம்மாவோட சக்தி கரகமும் சேர்ந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. சக்தி அழைச்சிட்டு எல்லாமே கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். கோயிலுக்கிட்ட வந்த உடனே எல்லாத்துக்குமே சாமி வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.